உடைக்கப்பட்ட கார் கண்ணாடி, சீமான் வீட்டை சுத்து போட்ட தபெதிகவினர், புதுச்சேரிக்கு தப்பி ஓடிய சீமான், இனிதான் ஆட்டம் ஆரம்பம். இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சீமான் தொடர்ச்சியா தற்குறித்தனமாக, அறிவுகட்டத்தனமாக, முட்டாள்தனமாக, இன்னும் என்னென்ன வார்த்தைகளை ஃபில் பண்ணுமோ ஃபில் பண்ணிக்கங்க, சரிங்களா? தொடர்ச்சியாக சமூகத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் கொஞ்சம் கூட அறிவில்லாம உண்மைக்கு மாறான தவறான பொய்யான செய்திகளை பேசி உல்லாச வாழ்க்கையை அனுபவித்து வரக்கூடிய இந்த ஊதாரி சீமான் இப்ப என்ன பண்றாரு? நம்ம periyar அவர்களை பற்றி periyar சொல்லாத ஒன்றை சொன்னதாக முழு சங்கியாக பார், உன் மனைவி கங்காவை பார், முழு சந்திரமுகியாக மாறிய கங்காவை பார்னு சொல்லுவாங்கல்ல சந்திரமுகி படத்தில், அந்த மாதிரி முழு சங்கி. நான் அதனால தான் நான் நீங்க எல்லாரும் சீமான் அப்போஸ் பண்றோம், நான் ஒருத்தன் தான் ஒரு லாஜிக்கா ஒரு விஷயத்தை முதலே சொல்லிட்டு வரேன். ஏன் சீமான் களமிறக்கப்பட்டான் அப்படிங்கிறது, சாரி ஒரு மேல தான் சொல்லுவேன். பெரியாரை பற்றி இல்லாத பொல்லாத சொன்ன பிறகு இந்த ஆளுக்கு மரியாதையே கிடையாதுங்கிறேன். என்னத்துக்கு மரியாதை, எதுக்குன்னு? அறிவு கொஞ்சமாக இருக்கணும். பெரியாரிய மேடைகள் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் சீமான யாருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த periyar மேடையில் கலந்து பேசிக்கிட்டு periyar டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு இப்ப namtamilar கட்சி ஆரம்பித்த பிறகு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வரைக்கும் periyar எங்கள் வழிகாட்டின்னு சொல்லிக்கிட்டு நேற்று கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் வெளியில வந்துடுச்சு, பூனைக்குட்டி வெளியில வந்துடுச்சு. இனி இனி ஏமாற்ற முடியாது. நாடகம் போடாதீர்கள் சீமான், நாடகம் போடாதீர்கள். எத்தனை நாள் நாடகம் போடுவீங்க? periyar சொன்னாரா? யார்த்தடா சொன்னாரு? எவன்டடா சொன்னாரு? உங்ககிட்ட வந்து சொன்னாராடா? என்ன சொன்னாரா? periyar வந்து சொன்னாராம், நீங்க வந்து யாரு கூட வேணாலும், அது என் வாயால சொல்ல கூட விரும்பல, கேடு கெட்டவர்களா. எங்கடா சொன்னாரு? ஆதாரத்தை காட்டுங்கடா. புழுகுனி மூட்டை, புழுகுனி மூட்டை, அவ்வளோ வாயை திறந்தா வரதெல்லாம் பொய் புழுகு. ஈழத்துல போய் பிரபாகரனை பற்றி கதையாக சொல்லி மக்களை ஏமாத்தி திரள் நிதி வாங்கி தின்னு கொளுத்த கொழுப்பு இப்ப பெரியார்ட்ட வந்து நிக்குது. இது ஆபத்து. அதான் இன்னைக்கு நேற்று இந்த பிரச்சனை வந்த உடனே தோழர் கு ராமகிருஷ்ணன், நான் முதல்ல அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பெரியாரினுடைய பெருந்தொண்டர்களில் அவர் ஒருவர். இந்த அவர் அவர் பாலிடிக்ஸ் எப்பவுமே அதிரடி தான், களத்தில் இறங்குறது தான். அப்படியே ஆலோசித்து முடிவெடுத்து கூடி பேசி அறிக்கை கொடுத்து இதெல்லாம் கிடையாது. பெரியாருக்கு ஒன்றுனா முதல்ல இறங்கிடுவார். இந்த களத்தில் இறங்கிறேன் நேற்றே சொன்னார். பத்து மணிக்கு உன் வீட்டுக்கு வருவான், மவனே ஒழுங்கா ஆதாரத்தை காட்டிலாம் பிச்சு போடுவேன்னாரு. கு ராமகிருஷ்ணன் யார் என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கு ராமகிருஷ்ணனுடைய மேடைகளில் பேசி வளர்ந்த சீமானுக்கு கு ராமகிருஷ்ணன் யார், அவர் எவ்வளவு தூரம் வந்து போராளிகளோடு இணக்கமாக இருந்தார், போராளிகளுக்காக அவர் என்னவெல்லாம் செய்தார், அவர் எவ்வளவு பெரிய பெரியாரின் பெருந்தொண்டர், அவர் என்ன செய்வார் எல்லாம் சீமானுக்கு நல்லா தெரியும். அதனால சீமான் நைஸா புதுச்சேரிக்கு எஸ்கேப் ஆயிட்டாப்ல, புதுச்சேரிக்கு தப்பி ஓடி விட்டார் சீமான். இன்னைக்கு காலையில சீமான் வீட்டு வாசலுக்கு போய் periyar சொல்லாததை சொன்னதாக சொன்ன சீமான் ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று தபெதிக தோழர்கள் தோழர் கு ராமகிருஷ்ணனுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நிற்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம விரிவாக இதில் நிறைய செய்திகளை பேச வேண்டியிருக்குது, நிறைய செய்திகளை பேச வேண்டியிருக்குது. ஒட்டச்சி பேசணும் இன்னைக்கு, அதை நான் பேசுகிறேன். அதற்கு முன்பாக நீங்கள் வந்து இன்னைக்கு சீமான் வீட்டு வாசலில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு சிறு பகுதியை, ஒரு சிறு காட்சியை நீங்கள் பாருங்க. நான் அதன் பிறகு பேசுகிறேன்.
தந்தை periyar குறித்து சீமான் அவதூறாக பேசியதாக தற்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது.
திருமண மண்டபம் அருகே வந்து namtamilar கட்சியினுடைய கொடியும் அமைக்கப்பட்டிருந்தது. அதையும் தந்தை periyar திராவிட கழகத்தினர் வந்து பறித்து எறிந்ததால் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் ஏற்பட்டது.
எங்கு போனாலும் சீமானை ஆதாரம் தராமல் எந்த இடத்திலும் நுழைய விட மாட்டோம்.
பார்த்து விட்டீர்களா? அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvelveechu. எஸ், இதான் இன்னைக்கு நடந்துச்சு. ஏன் இது அப்படின்னா, periyar வந்து ஏதோ தாயோடும் பெற்ற மகளோடும் கூட இருந்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான தரங்கெட்ட வார்த்தையை நான் கேட்குறேன். சீமான், உனக்கு எப்பவும் சோறு திங்கிறது இல்லைன்னா பொம்பளை, இதை ரெண்டை தவிர வேற எதுவுமே சிந்திக்க மாட்டியா நீ? இதை தவிர வேற எதுவும் தெரியாதா? எப்ப பாரு சோறு சோறு சோறு. ஒன்று சோத்தை பத்தி பேசுற, இல்லைன்னா இதை பத்தி பேசுற, வேற எதுவுமே தெரியாதான் நான் கேட்கிறேன். டேய், நான் சீரியஸா கேட்கிறேன். உண்மையிலே உனக்கு வந்து இதுக்கான ஆதாரம் வந்து ஆதாரத்தை கொடுக்கணும். சும்மா கருத்து சுதந்திரம், இது கருத்து சுதந்திரமா? வாந்தி எடுக்கிறது யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாந்தி எடுக்கலாமா? எதை வேணாலும் பேசலாமா? அப்போ இது ஏன் நடக்குது? இப்போ இதை நம்ம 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 எல்லாரும் கோபத்தில் இருப்போம், உணர்ச்சியப்பட்ட தருணத்துல இருப்போம். நான் அதை தாண்டி சில விஷயங்களை நிதானமாக பேசுறேன். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், சீமான் ஆர்எஸ்எஸ் அடியால். ஏன் அப்படின்னா தெளிவா இருக்குது ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயத்துல. தமிழ்நாட்டில் வேற எல்லா ஸ்டேட்லயும் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கால் வச்சுட்டாங்க. இப்போ கேரளாவில் முட்டி மோதுறாங்க, முடிய மாட்டேங்குது. இடதுசாரிகள் அங்க நிக்கிறாங்க. அங்க கூட இப்போ இந்த வாட்டி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு சீட்டு. கேரளாவில் கூட அவங்க அமைப்பு ரீதியாக தமிழ்நாட்டை கூட கொஞ்சம் வலுவா இருக்கிறாங்க. வாக்கரசியலில் வெல்ல முடியவில்லை. ஆனால் கேரளாலே அவங்க வளர்றாங்க. தமிழ்நாட்டில் அவங்களால வளர முடியலை என்று வருகின்ற பொழுது அதற்கு ஒற்றை காரணமாக ஒரு பெருஞ்சோராக நின்று தடுப்பது periyar. அப்ப பெரியாரினுடைய கொள்கைகளை பலவீனப்படுத்தணும் அல்லது பெரியாரையே பலவீனப்படுத்தணும். பெரியாருக்கு நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நன்மதிப்பை கலங்கப்படுத்தி பலவீனப்படுத்தணும். எப்படி படுத்துறது? அப்ப ஹெச் ராஜா பெரியாருக்கு எதிராக பேசினா மக்கள் நம்ப மாட்டான். அப்படியே பார்ப்பான், ஓ சார் நீங்களா சார், ஹெச் ராஜா சாரா, சரி சார், ஆ தெரியும் sir, okay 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 sir, நீங்க அப்படிதான் பேசுவீங்க சார், ஓகே சார். ரங்கராஜ் பேசினா ஓகே, ஆ நீங்க தானே அப்படிதான் பேசுவீங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா periyar காலம் முழுக்க ஆரியத்தையும் பார்ப்பனியத்தையும் எதிர்த்து பேசியவர். அப்ப இவர்கள் வந்து பேசுகின்ற பொழுதே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஓ ஓகே ஓகே நீங்களா சார், சார் வீடு எங்க சார், மயிலாப்பூர்லேருந்து வரீங்களா சார், ஓ ஓகே ஓகே, எங்க சார் மாம்பழமா, ஓ ஓகே சார் அப்படின்றான். அப்போ இவங்க பார்க்குறாங்க, நம்ம பேச முடியாது, பாஜக பேச முடியாது, ஆர்எஸ்எஸ் பேச முடியாது. பேசுனா பேச பேச periyar வளர்கிறார். அமுக்க அமுக்க இந்த தண்ணிக்குள்ள அமுக்கிற பந்து மாதிரி திருப்பி மேலெழுந்து வருகிறார். என்ன செய்வது? அப்ப பார்ப்பனர் அல்லாத ஒருவர், அவர் தமிழ், தமிழ்நாடு, தமிழர் உரிமை என்று பேசணும். பேசி கூட்டத்தை கவர்ந்துட்டு அவரு தமிழ்நாட்டுக்கே கேடு யாருன்னு கொண்டு வந்து பேசணும். பெரியாரும் திராவிட இயக்கங்களும் பேசணும். அப்ப அது வரைக்கும் பிரச்சனை யாரை நோக்கி இருந்துச்சு? தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. யாரால் பறிக்கப்படுகிறது அப்படின்னு வருகின்ற பொழுது அது காங்கிரஸா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம். பட் டெல்லி ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கான உரிமைகளை பறிக்கிறது. அப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய அரசியல் மயப்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் டெல்லி சர்க்காரை நோக்கி கேள்வி எழுப்பி கொண்டிருந்தார்கள், ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி எழுப்பி கொண்டிருந்தார்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சல்லிக்கட்டு போராட்டம் டெல்லியை உழுக்கு உழுக்குன்னு உழுக்குச்சு. ஆர் எஸ் எஸ் பிஜேபி அல்லு விட்டுடுச்சு. இது பேராபத்து. டெல்லிக்கு எதிராக இந்திய தலைநகர் டெல்லி, அந்த ஒன்றிய அதிகாரம், ஒன்றிய அரசு, அதற்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய மனநிலை இன்னமும் இருக்கிறது என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் ஆலையும் பாஜக இங்க கால் விடவே முடியாது. அப்ப இதை உடைக்கணும். அப்ப எல்லா பிரச்சனையும் இங்க இருக்குது. எல்லா பிரச்சனையும் கார் யார் தெரியுமா? காரணம் யார் தெரியுமா? டெல்லி இல்ல, டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் அல்ல, பார்ப்பனிய சித்தாந்தம் அல்ல. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிடம் அப்படின்னு கொண்டு போய் முடிக்கணும். அதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திராவிடம். திராவிடம் என்றால் யார்? வேற ஒண்ணும் இல்லை, அது periyar திமுக. அங்க periyar திமுக கொண்டு போய் முடிக்கணும். பொலிட்டிக்கலா திமுகவை வந்து பலவீனப்படுத்தணும், ஐடியாலஜிக்கலா பெரியாரை பலவீனப்படுத்தணும். அப்போ பொலிட்டிக்கலா திமுகவை பலவீனப்படுத்துற வேலையை சீமான் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாப்ல, ரைட். அப்போ ஐடியாலஜிக்கலா பெரியாரை பலவீனப்படுத்துற வேலையை டக்குன்னு அவர் ஆரம்பிக்கல. அவர் என்ன பண்ணாரு? அவருடைய அவர் அவர்கிட்ட ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவர்கிட்ட இருக்கிறதுல பெரியாரிய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு மார்க்சிய அம்பேத்கரிய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு அவரோடு பயணித்த ஏராளமான இளைஞர்கள் உண்டு, எனக்கு தெரியும். இன்னமும் மனம் வெதும்பி மன வருத்தத்தோடு உள்ள இருக்கக்கூடிய பல சகோதரர்களை நான் அறிவேன். அவங்களாம் கொஞ்ச நாள் வெளியில வந்துருவாங்க. ஏற்கனவே பல பேர் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுவுமே தெரியாம சீமானை பார்த்து போன ஒரு கூட்டம் இருக்குல்ல, சீமான் என்ன சொல்றாரோ என்ன உளறுகிறாரோ அதான் சரி நினைக்க கூட்டம் இருக்குல்ல. இப்ப அந்த கூட்டத்தை வச்சு முதல்ல பெரியாரை என்ன செய்ய வைக்க ஆரம்பிக்கிறாரு? பெரியாரை பலவீனப்படுத்துங்க, பெரியாரை எதிர்த்து நீங்க திட்டுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்ப நேரடியாக அவர் வந்துட்டார் களத்துக்கு. நான் என்ன கேட்கிறேங்க, ஒரு மனிதனுக்கு இப்படியாங்க ஒரு மனுஷன் மாத்தி மாத்தி பேசுவான்? நான் சீரியஸா கேட்கிறேன், namtamilar கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன விட்டுருங்க. நீங்க நீங்க என் மீது கோவப்படுறது என்ன திட்டுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நீங்க உங்களுக்கு ஒரு சுய அறிவு இருக்கலாங்க, தயவு செய்து மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரே ஒரு நிமிடம் தயவு செய்து சிந்திங்க. இந்த கேள்விக்கு ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. namtamilar கட்சியை சேர்ந்தவர்கள் முந்தா நாள் பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாரு? ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டை விட்டே வெளியில போட்டுங்கிறார். சட்டப்பேரவை விட்டு வெளிநாட்டுக்கு வெளிநடப்பு செஞ்சதுக்கு பதில் தமிழ்நாட்டை விட்டு வெளியில போங்கிறார். நேத்து சொல்றாரு, இவங்க எழுதி கொடுத்த பொய் அவங்க அவர் எப்படி வாசிப்பாரு? அப்ப இந்த ஒரு நாள் கேப்ல என்ன நடந்துச்சு, என்ன மாறிச்சு? முந்தா நாள் ஒன்றிய அரசுக்கு எதிராக அல்லது ஆளுநருக்கு எதிராக பேசிய வாயு ஒரே நாள்ல டக்குன்னு மாறுதுன்னா ஓவர் நைட்ல என்ன நடந்துச்சு, என்ன பேரம் நடந்துச்சு, யார் பேசினா? இந்த கேள்வி நீங்க சிந்திக்கவே மாட்டீங்களா? சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், பெரியாரை எதிர்ப்பது namtamilar கட்சியினுடைய வேலை அல்ல. அவர் namtamilar கட்சியினுடைய வழிகாட்டி, தலைவர் அல்ல, வழிகாட்டி. சொன்னது யாரு? இதே வாய் தானே. இல்ல வாயா அது காவாயான்னு நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேன், என்ன மாத்தி மாத்தி எப்படிடா உன்னால பேச முடியுது? வாயா காவாயா? சீமான் பேசினாருங்க. என்ன பேசினாரு? என்னன்னு? periyar எங்களின் வழிகாட்டி, அவரை என்ன செய்யக்கூடாது, அவரை எதிர்த்து பேசுறது தான் உன் வேலைன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா அது மடத்தனம். பேசியது யாரு? சீமான். அந்த வீடியோ நான் காட்டுட்டா? அந்த வீடியோ போடுப்பா.
என் thambigalukku அன்போடு நான் ஒரு கட்டளை விடுவேன். namtamilar கட்சி என்பது பெரியாரை எதிர்க்க தொடங்கப்பட்டது இல்லை. namtamilar கட்சி என்பது எந்த இனத்திற்கும் எந்த கட்சிக்கும் எதிராக அல்ல, எந்த இனத்தையும் பகைக்க அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் பகையை வெல்ல. அதுக்கு தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீ பெரியாரை திட்டுறது தான் namtamilar கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம். namtamilar கட்சி பெரியாரை எதிரியா பார்க்கல, அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி.
ரைட், பார்த்துட்டீங்களா? இப்போ இதை பேசுனது யாரு? சீமான் தானே பேசியிருக்காரு. ஒன்றும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு மாற்றி பேச வைக்கலையே. அப்போ வழிகாட்டி என்று சொல்லிவிட்டு அப்படியே அந்த பெல்ட் அடிக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது? ஏன் வருகிறது? சரி, நான் என்ன சொல்றேன், பெரியாருடைய கொள்கைகளில் முரண்படக்கூடிய பெரியாரின் கொள்கைகளில் முரண்படக்கூடிய ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள் கூட நான் நம்புவேன். ஏன் தெரியுமா நம்புவேன் மீன்ஸ் என்ன அடிப்படையில் சொல்றேன்னா, அவங்க ஒரு கருத்தை உருப்படியாக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கருத்து உருப்படி இல்லாத கருத்துங்கிறது நம்முடைய பார்வை, அது வேற. பட் அவன் ஒரு கருத்தை நம்புறான், அதுதான் சரியான கருத்துன்னு நினைக்கிறான். அந்த கருத்துக்கு அவன் உண்மையா இருக்கிறான். அந்த இடத்துல இருந்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், என்ன கருத்தை வைக்கிறாங்க? பெரியாரை தொடக்கத்திலிருந்து எதிர்த்து வருகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனா நீங்க உங்களை மாதிரி அயோக்கியத்தனம் பண்றது, பச்சோந்திரித்தனம் பண்றது தான் ஆபத்தானது. முந்தா நாள் வரைக்கும் பெரியாரை பாராட்டி பேச வேண்டியது, அடுத்த நாளே தூற்றி பேச வேண்டியது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, பெரியாரை பலவீனப்படுத்த வேண்டும். எப்படி பலவீனப்படுத்துறது? இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி இறைப்பது. periyar அப்படி சொன்னாரா? எங்கடா ஆதாரம் இருக்குன்னா, இது சங்கிகள் இவ்வளவு நாள் பரப்பிய பொய் பிரச்சாரம். அதுக்கு சங்கிகள் ஒரு ஆதாரத்தை சொல்லுவாங்க. பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று விடுதலையில் periyar இவ்வாறு எழுதினார். என்னன்னு, அம்மா கூட வேணாலும் இருக்கலாம், புள்ள கூட வேணாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டாருன்னு சங்கிகள் கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டார்கள். அந்த அவர்கள் சொன்ன பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று விடுதலையை எடுத்து வெளியில போட்டு பல முறை உண்மையை தோலுரிச்சாச்சு. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. அந்த அந்த அவர்கள் குறிப்பிட்ட அந்த தேதியில் இருக்கக்கூடிய விடுதலையை இன்றைக்கு கையில் காட்டி கோவை ராமகிருஷ்ணன் தோழர் இன்றைக்கு சொல்றார், இந்த இருக்குது அன்னைக்கு விடுதலை நாலு பக்கம் எதுலையும் இல்லைன்னு காட்டிட்டாரு. இப்போ அதே நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் அந்த நாலு பேஜையும். அந்த நாலு பேஜ் இப்போ ஸ்கிரீன்ல தெரியுதா? இந்த நாலு பேஜ்லையும் அந்த செய்தியே கிடையாது. அப்படி எப்படிங்க ஒருத்தர் பேசுவார்? வாழ்நாள் முழுக்க பெண்களின் உரிமைகளுக்காக போராடியவர், வாழ்நாள் முழுக்க பெண்களின் ஏற்றத்திற்காக போராடியவர், அவரை periyar என்று அவருக்கு பட்டம் கொடுத்ததே பெண்கள். எப்படிங்க அப்படி பேசுவார் ஒருத்தர்? அப்போ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இது போன்ற கருத்துக்கள் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை எடுத்து பேசுறதுக்கு சீமானுக்கு தில்லு திராணி, சோத்துல உப்பு போட்டு திங்கிற சீமானா இருந்தா இந்த கருத்து எங்க இருக்குன்னு சீமானுக்கு தெரியும். அதை எடுத்து அந்த உண்மையை பேசணும். பேசுவாடா நீ? என்ன மனுஷனா நீ? எப்படி இப்படி முடியுது? இன்னைக்கு ஈசிஆர்ல சொகுசு வீட்டுக்கு போய் உட்கார்ந்த உடனே பெரியாரிய மேடைகள்ல நீ உனக்கு கொடுத்த வாய்ப்புகளும் பெரியாரிய மேடைகளும் மறந்து போச்சு இல்ல? வளர்த்து விட்ட மேடைகளும் இதுவும் உனக்கு இன்னைக்கு கிடைக்கிற அந்த சுக வாழ்வுக்காக, சொகுசு வாழ்க்கைக்காக, திரள் நிதியில தின்னு கொளுத்த கொழுப்புக்கு இதெல்லாம் ரொம்ப ஆபத்து, தவறு. நான் இவ்வளவு கடும் சொற்களை எல்லாம் பயன்படுத்தியதே இல்லை, எனக்கு முடியல. எப்படிங்க ஒருத்தர் இப்படி பேச முடியும்? எக்ஸ்ட்ரீம் ஆயிட்டாரு. நான் என்ன சொல்றேன், இனி periyar அப்புறம் என்ன இதுக்கு வந்து பெரியாருக்கு நினைவேந்தெல்லாம் நடத்துனீங்க கொஞ்ச நாள், அது கட்சிக்குள்ள வந்துச்சு. பெரியாருக்கு வந்து வீர வணக்கம் வீர வணக்கம், பெரியாருக்கு வீர வணக்கம் சீமான் சொன்ன வீடியோ இருக்கு, காட்டட்டா? namtamilar கட்சி ஆரம்பித்த பிறகு இவ்வளவு மோசமானவர் நீ உன் பார்வையில் வச்சுப்போயா, இவ்வளவு மோசமானவருக்கு தான் நீ வீர வணக்கம் செலுத்துவியா இல்லையா? அப்போ இது இது இதே மாதிரி ஒரு கருத்தை, கிட்டத்தட்ட இந்த கருத்தில் இதே மாதிரி வேற ஒரு அவதூறு கருத்தை துக்ளக் சோ சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் நீதிமன்றத்தில். நினைவு இருக்கட்டும், வழக்கு போட்டாங்க. இந்த கருத்தை சொன்ன சங்கிகள் எத்தனை பேர் மன்னிப்பு கேட்டிருக்காங்க தெரியுமா? நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு தெரியுமா? நீ நீ வருவ, நீ இப்போ கோர்ட்டுக்கு போவாங்க, தமிழ்நாடு முழுவதும் இது தொடர்பாக வழக்கு தொடரப்படும். ஒரு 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 பத்து இருபது பெரியாரிய உண்மை தொண்டர்கள் இருக்க மாட்டான் அந்த நாட்டில், நான் நம்புறேன். அமைப்புகளை விடுங்க, அமைப்புகளை விட்டுருங்க. ஒரு ஒரு பெரியாருக்காக உண்மையாக வந்து எதையும் செய்வதற்கு தயாராகக்கூடிய ஒரு பத்து பேர் இருக்க மாட்டான் இந்த ஊர்ல. வழக்கு வரும் அவரவர் சக்திக்குட்பட்டு. ஏன் நான் ஜேர்னலிஸ்டா கத்துறேன்ல, என் என்னோட கருத்தை நான் இன்னைக்கு நாட்டு மக்களை கொண்டு போய் சேர்க்கிறேன்ல, இதே மாதிரி பெரியாரிய கருத்தியலை ஏற்றுக்கொண்ட வழக்கறிஞர்கள் இருப்பார்கள். அந்த வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுப்பார்கள். ஒரு பத்திரிகையாளர் நான் கத்துறேன், ஒரு இயக்கவாதி அவர் களத்தில் நின்று போராடுறாரு, ஒரு வழக்கறிஞர்களாக பத்து பேர் வழக்கு தொடுப்பான். அன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்து நின்று மன்னிப்பு கேட்கணும், அது நடக்கும். ஒரு ஒரு லிமிட் இருக்கு. அதனால தான் என்னால் என்னால் கோவத்தை அடக்க முடியல. Everything has a limit. பிரபாகரனை பத்தி இவ்வளவு நாள் கட்டுக்கதை, ஆனால் கொஞ்சம் தொப்பை ஜாஸ்தியா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் நான் எழுதி தரேன், பிரபாகரனே தம்பியும் பாரு. இவர் பிரபாகரனுக்கு துப்பாக்கி சுட சொல்லி கொடுத்தே நான் தானே சொல்றாரா இல்லையான்னு பாரு. இப்போ என்ன கதை விட்டுருக்காரு, பிரபாகரன் இவருக்கு சுட சொல்லி கொடுத்தாருன்னு. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இவர் தான் பிரபாகரனுக்கு சுட சொல்லி கொடுத்தேன்னு கதை சொல்லுவார். அப்பவும் நீங்க மானம் கட்டு போய் கை தட்டுவீங்கடா ஒரு கூட்டம். பிரபாகரனுக்கு தொப்பை ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் தொப்பையை குறைச்சிக்கிடுங்க. ரெண்டாயிரத்தி எட் உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் பிரபாகரன் என்ன கேட்டாரா, சந்தனக்காடு சிடி வாங்கி அனுப்பு நான் பாக்கேன்னு கேட்டாராமா. நல்லா இருக்குடா கதை. சந்தனக்காடு அப்பப்போ பார்ப்பேன் போர் அடிக்கும் போதெல்லாம் நல்லா இருக்கு. மொத்தமாக சிடி இருந்தால் வாங்கி கொடுத்தாங்க. இவர் சிடி வாங்கி அனுப்பி விட்டாராம். எதில் அனுப்பி விட்டியா? கொரியர்லையா? ஓ ஏண்டா போர் காலம் உச்சகட்டம், அங்கே சிங்கள ராணுவம் சுற்றி வளைச்சி ஒரு மருந்து போக வழி இல்லை, ஆயுதம் போக வழி இல்லைன்னு குறை சொல்லிட்டு இருந்தீங்க நீங்கள் தான். சிடி மட்டும் எப்படி அனுப்பிவிட்டா? புறா விடு தூத்து விட்டியோ? சிடி கொடுத்து விட்டாரா? அவர் எல்லாத்தையும் பார்த்தாராம். தலை தீபாவளிக்கு விருந்துக்கு போன மாப்பிள மாதிரியே வந்து நீ கதை சொல்லிட்டு இருந்த அவ்வளோ நாள் அவ்வளோத்தையும் கேட்டு கை தட்டிட்டு இருந்தா அவர் கூட்டம். அதோடு நிறுத்திக்கணும். பெரியாரை கை வைப்பது, பெரியாரை இழிவுபடுத்துவது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் எதிர்வினைகள் மிக வலிமையானதாக இருக்கும். பெரியாருடைய கருத்தியலை எதிர்த்து பேசுங்க, மாற்று கருத்தியல் அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. periyar சொன்ன கருத்தியலில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா? periyar பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும்னார், நீ வேண்டான்னு சொல்றியா? சொல்லு. அந்த மாதிரி ஏதாவது பேசு. பெரியாரின் கருத்தியலை எதிர்த்து பேசு. அதை விட்டுட்டு அவருக்கு இன இனச்சாயம் பூசுவது, அவருக்கு வந்து இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி இறைப்பது அதெல்லாம் ரொம்ப ஆபத்து. ஏன் இதை செய்கிறார் சீமான் அப்படின்னா நான் அதையும் சொல்றேன், அது ரொம்ப முக்கியமானது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பெரியாரை கொண்டாடி பேசி அதன் மூலம் கொஞ்சம் வளரலான்னு பார்த்தாரு. அப்போ இங்க திமுக இருக்குது, மதிமுக இருக்குது, வர்ற எல்லாருமே பெரியாரை ஏற்றுக்கொண்டு தான் வர்றாங்க. அப்போ அந்த இடத்துல இவரால் பெரியாரினுடைய பெருந்தொண்டர்களை அல்லது பெரியாரினுடைய ஐடியாலஜியில் நின்று வாக்கு அரசியலை பெற முடியலை. சரி, ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? மெதுவாக முழுக்க திராவிடத்தை எதிர்க்க ஆரம்பிப்போம். சரி, அப்படியே எதிர்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ விஜய் வருகிறார். விஜய் வந்தபோது விஜய் periyar, மார்க்ஸ், அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு உள்ள வர்றார். அப்போ பெரியாரை விஜய் என்ன செய்யறாரு? தன்னுடைய வழிகாட்டியாக, தன்னுடைய தலைவராக, கொள்கை தலைவராக அறிவித்து விட்டார். இப்ப புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள்ட்ட விஜய் பெரியாரை கொண்டு போய் சேர்த்துருவார். இது நடக்கும். அப்ப அப்ப திருப்பி பெரியாரை கஷ்டப்பட்டு உடைக்கணும், பெரியாரை வந்து பலவீனப்படுத்த வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் இவர்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் இருக்குல்ல, அஜெண்டா, அங்க சிக்கல் வருது. என்னடா பெரியாரை வச்சுக்கிட்டு விஜய் உள்ள வராரு, அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப நம்ம டைரக்டா இனிமேல் அந்த அந்த அரசியல் அந்த வாக்கு நமக்கு கிடையாது, போச்சு, அது விஜய்க்கு போயிடும். அப்ப பெரியாரை டைரக்டா அடிப்போம், பெரியாரை டைரக்டா விமர்சிப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு யார் போறா? சீமான். ஏன் அப்படின்னா periyar எதிர்ப்பு வாக்குங்கிறது இங்க ஒரு சின்ன சதவீதம் இருக்குது. பெரியாரை பிடிக்கவே செய்யாது. ஏன் பிடிக்காதுன்னா periyar பேசிய முற்போக்கு பிடிக்காது, periyar பேசிய சாதிய விடுதலை பிடிக்காது, periyar பேசிய சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை இதெல்லாம் பிடிக்காத பிற்போக்குவாதிகள், பிற்போக்கு சக்திகள் கொஞ்சம் இருக்கு. அப்போ அந்த ஓட்டு, அப்புறம் ஹிந்துத்துவா ஓட்டு. இப்போ நீங்க ஹிந்துத்துவா ஓட்டு பாஜகவுக்கு போகும் இல்லையா? ஆனா பாஜக இருக்கக்கூடிய சிக்கல் என்ன? தலைவர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அண்ணாமலை, நாளைக்கே வேற யாரையா மாத்திட்டாங்கன்னா போச்சு. அப்போ நம்ம ஊரை பொறுத்தளவில் தேசிய கட்சிகள் வளர முடியாமல் போறதுல அது ஒரு சிக்கல் இருக்கு. லீடர் பேஸ்டு பார்ட்டிஸ் தான் நம்ம ஊர்ல. யார் தலைவன் பார்த்து தான் ஓட்டு போடுவான். அப்போ மாநில கட்சிகளுக்கு அந்த பலம் இருக்குது, தேசிய கட்சிகளுக்கு அந்த பலம் இல்லை. அப்படி வருகின்ற பொழுது நீங்க நல்லா கவனிச்சுட்டு வாங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றேன். மகாராஷ்டிரால சிவசேனை செய்த வேலை என்ன வேலை? மகரா மராட்டியம் மராட்டியர்களுக்கே அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சாங்க. அதாவது மராட்டிய தேசியவாதம் பிளஸ் ஹிந்துத்துவா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாங்க. மராட்டிய தேசியவாதத்தையும் ஹிந்துத்துவாவையும் மிக்ஸ் பண்ணிச்சு சிவசேனா. அதுதான் சீமான் இப்ப செய்ய போறது. ஹிந்துத்துவா ஓட்டுக்கள், பியூர் ஹிந்துத்துவா ஓட்டுகளையும் பெரியாரை எதிர்த்து அடிக்க போறது. நீங்க அதை நீங்க நல்லா அந்த டிரான்ஸ் நீங்க கவனிச்சுட்டே வாங்க. ஆரம்பத்தில் கருப்பு சட்டை போட்டு இருந்தார். namtamilar கட்சி ஆரம்பிக்கும் போதும் நல்லா கவனிச்சுக்க, namtamilar கட்சியினுடைய தொடக்கத்திலையும் கருப்பு சட்டை. அந்த அதன் பிறகு வீரத்தமிழர் முன்னணி ஆரம்பிக்கும் போது மெதுவா என்ன சொன்னாரு? முருகனை கடவுள்னு நான் சொல்லல, அவர் சொன்ன வார்த்தை முருகன் கடவுள்னு நான் சொல்லல, முருகன் என் முப்பாட்டன்னாரு. நீங்க நீங்க தயவு செய்து இதெல்லாம் உன்னிப்பா கவனிங்க. இப்ப நான் சொல்றத, முருகன் கடவுள் இல்லை நான் சொல்லல, நான் சொல்லல, சீமான் சொன்ன வார்த்தை, முருகன் கடவுள் இல்ல முப்பாட்டன். அதனால முடி எடுத்தா மூளை வளரும்னு நான் சொல்லல, முடிதான் வளரும், அது என் முன்னோர் வழிபாடுங்கிற மாதிரி மெதுவா ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சாரா? அப்புறம் அங்கேருந்து அப்படியே எங்க வந்தாரு? முருகன் மட்டும்தான் தமிழ் கடவுள், வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் முருகன்லேருந்து பெரும்பாட்டன் சிவனுக்கு வந்தார். பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சாரு, திருநீர் வச்சாரு. அவரு குடும்பத்தில் கிறிஸ்தவர்கள், அவங்க குடும்பம் கிறிஸ்டியன் குடும்பம். ஆனா கிறிஸ்டினாக தன்னை அடையாளப்படுத்தினால் பெருவாரியான ஹிந்துத்துவ வாக்குகள் வராது என்று தெரிந்து திருநீர் வச்சாரு. அப்புறம் குங்குமமும் வச்சாரு. எஸ், இப்ப எங்க போயிட்டாரு? அப்படியே நகர்ந்து பெரியார எக்ஸ்ட்ரீமா அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை கடும் சொற்களால் பேசுகிறார். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சாத்தானின் பிள்ளைகள்னு பேசினார். அப்படின்னா என்ன இடத்துக்கு நேரான்னு உங்களுக்கு புரியுதா? கிறிஸ்தவ இஸ்லாமிய வெறுப்பு, அருந்ததியர்கள் வெறுப்பு, அருந்ததியர்களின் வெறுப்பை விதைப்பதன் மூலம் சில சாதிய ஓட்டுகள் தனக்கு வரும் நம்புறாரு. கிறிஸ்டியன்ஸ் முஸ்லிம்ஸ் வெறுப்பை விதைப்பதன் மூலம் தீவிர ஹிந்துத்துவ ஓட்டுகள் தனக்கு வரும் நம்புறார். பெரியார டைரக்டா அடிக்கிறதன் மூலம் ஹிந்துத்துவ வாக்கள் தனக்கு வரும் நம்புறாரு. அப்போ அவர் இப்ப கையில் எடுக்க போற அரசியல் பியூரா முழுக்க தீவிரமான ஒரு அதிதீவிர ஹிந்துத்துவ அரசியல். அந்த ஹிந்துத்துவ அரசியலுக்கு அவர் ஒரு முலாம் பூசி இருக்கிறார். அந்த முலாம் தமிழ் தேசியம். நாம் மரியாதைக்குரிய ஐயா பெ மணியரசன் உள்ளிட்டவர்களிடம் அன்போடு வைக்கக்கூடிய வேண்டுகோள், கருத்தியலாக நீங்க திராவிட இயக்கத்தோடு முரண்படுறீங்க, அவர்கள் உங்களோடு முரண்படுகிறார்கள், அது வேறு. ஆனால் எந்த இடத்திலும் சீமான் தமிழ் தேசிய அரசியல்வாதி அல்ல என்பது உங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும். நான் ஐயா பெ மணியரசனை மட்டும் குறிப்பிடலை, மற்ற மூத்த தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் பயணித்தவர்களை சொல்றேன். சீமானை நாட்டு மக்களுக்கு நீங்கள் அம்பலப்படுத்தாமல் போனால் அது வந்து வரலாற்றில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழையாகி போய்விடும், பெரிய துரோகமாக போய்விடும். திராவிட இயக்கங்களிடம் போதாமைகள் இருக்கின்றன, திராவிட இயக்க அரசியலில் வந்து சுட்டி காட்டுவதற்கு விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் சீமான் மிகப்பெரிய ஆபத்தானவர். அதை நீங்க வந்து நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தலைன்னா அது பேராபத்தில் சென்று முடியும் என்பதை சொல்லி, தில் இருந்தா துணிவு இருந்தால் சீமான் பேசியதற்கு ஆதாரத்தை காட்ட வேண்டும். இப்போ கோவை ராமகிருஷ்ணன் தோழர் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு போனாலும் விட மாட்டோம்னு இருக்காரு. நீ எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஆதாரத்தை காட்டித்தான் ஆகணும். வெறுமன அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வாய்ச்சவடால் விடுறது, மீட்டிங், அப்புறம் இப்போ கார் கண்ணாடியை உடைத்து விட்டார்கள், ஐயோ இது வன்முறையா இப்படிலாம் மேடையில் பேசுனது யாருப்பா? நீங்க தானே பேசுனீங்க. அர்றா பார்த்துக்கலாம், ஒர்றா பார்த்துக்கலாம், அண்ணன் இருக்கண்டா, அப்படி பண்றா இப்படி பண்றா, பேசுனது யாரு? அதனால நீங்க தான் பேசுனீங்க. அப்படி இப்போ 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 வருதா பிரச்சனை ஆகுதா? இனி ஆட்டம் ஆரம்பம். இது வந்து சீமானுடைய அரசியலுக்கு இனி தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு, அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு நான் சொல்றது, அவர் பேசக்கூடிய அந்த சித்தாந்த அரசியலுக்கு இடமில்லை. அந்த அரசியலை தனிமைப்படுத்தப்பட வேண்டும். அந்த அரசியல் மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தப்பட வேண்டும். அதை வந்து அறிவுசார் தளத்தில் அறவழியில் மக்களிடம் எடுத்து சொல்லி தொடர்ந்து இந்த அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து தனிமைப்படுத்தி இந்த அரசியலை மக்களிடமிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தேவையும் அவசியமும் நம் அனைவருக்கும் இருக்கிறது. அது நம் கடமை என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.